Hello friend, BV's illam. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து முடி உதிர்வதை தவிர்க்கும், கருகருன்னு நல்லா நீளமாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் முடியை நல்லா வளர வைக்கும். இது அது மாத்திரம் இல்லை, தலையில் பொடுகு இருந்தால் கூட இந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த பொடுகெல்லாம் போய் முடி நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் கருகருன்னு நல்லா வளரும். வாங்க, அது என்ன எண்ணெய்ன்றதை பார்க்கலாம். இதுக்கு தேவையானது என்ன, ஒரு 10-12 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 12 சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையானது 200 சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். வாங்க, இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். சின்ன வெங்காயத்தில் வந்து விட்டமின் ஏ, சி, இ போன்ற சத்துலாம் நிறையா இருக்குது. கருவேப்பிலையில் இரும்பு சத்து நிறையா இருக்குது. இதெல்லாம் நம்ம ஹேருக்கு வந்து இதை யூஸ் பண்ணும்போது முடி ரொம்பவே நல்லா வளரும். வாங்க, இந்த இதெல்லாம் அப்படியே நம்ம மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஜாரில் வந்து இப்போ இந்த வெங்காயம், இந்த கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம் இந்த ஆயிலை.
அடுப்பில் வந்து ஒரு அடிக்கனமான பாத்திரத்தை வச்சுக்கலாம். வச்சு அதில் அந்த தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம்.
அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கணும். ரொம்ப எண்ணெய் வந்து கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை. லேசாக கொதி வரும்போதே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த வெங்காயம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்ந்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடலாம். இப்போ அப்படியே வந்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயம், கருவேப்பிலை, இந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா சாரெல்லாம் நல்லா உள்ளே இறங்குற வரைக்கும், நல்லா இறங்குற வரைக்கும் அப்படியே கிண்டி விடலாம். இதை அடிக்கடி கிண்டணும்னு அவசியம் இல்லை. அப்பப்போ அப்படி அப்படி கிண்டிக்கலாம். இதை வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இந்த கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா மிதமான தீயில வந்து நல்லா இந்த எண்ணெயை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த எண்ணெயில் வந்து இந்த எசன்ஸ், அந்த சாரெலாம் உள்ளே
இறங்கி வரும்.
பாருங்கள், எண்ணெய் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. எனக்கு இந்த எண்ணெய் காயறதுக்கு 20லேருந்து 25 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த வெங்காயம் கருவேப்பிலை உள்ள சாரெல்லாம் நல்லா இறங்கி கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இதை மிதமான தீயில தான் வச்சு ரெடி பண்ணணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆற விட்டு அப்படியே நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து சாரெல்லாம் நல்லா உள்ளே இறங்கி எண்ணெய் நல்லா இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே வந்து ஃபில்டர் பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டி வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த எண்ணெயை வந்து அப்படியே வந்து வடிகட்டிடலாம். நைலான் வடிகட்டி வேண்டாம், இந்த மாதிரி ஸ்டீலில் இருந்துச்சுன்னா வச்சு வடிகட்டுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி எல்லா எண்ணெயும் அப்படியே வடிகட்டிக்கலாம். பாருங்கள், ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு ஆனியன் ஆயில் ரெடி ஆயிடுச்சு. ஹேர் ஆயில் இதுக்கு தலையில் வந்து அப்ளை பண்ணலாம். நல்லா வந்து வேர்களுக்கு இடையிலெல்லாம் அந்த எண்ணெயை தடவி மசாஜ் பண்ணிட்டே வந்தோம்னா முடி நல்லா கருகருன்னு வளரும், அடர்த்தியாக வளரும். முடி கொட்டுனா உதிர்ந்த முடியை கூட உதிர்ந்த இடத்துல தடவும் போது இது வந்து நல்லா வளரும், நல்லா நீளமான முடியாகவும் வளரும். வெங்காயத்தில் சல்ஃபர் இருக்கிறதுனால முடி வளர்ச்சிக்கு நல்லது. சின்ன வெங்காயம் தான் வேணும்னு இல்லை, பெரிய வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பெரிய வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த ஆயில் ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸியான முறை தான். நம்ம இதை அப்படியே தடவிட்டு வரும்போது இது நல்லா வந்து ஒரு முடிக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். முடி நல்லா வளரும், கருமையாக வளரும், நீளமாக வளரும். பொடுகு இருந்தாலும் இந்த வெங்காயம் ஆனியன் ஆயில் வந்து தடவும் போது பொடுகெல்லாம் வந்து போயிடும். முடிக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ இதோட அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், BV'S இல்லத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பாருங்கள். அந்த ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் அந்த சக்கையெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம தலைக்கு குளிக்கிற அன்னைக்கு இதை நல்லா வந்து முடியில் நல்லா வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அப்புறம் சீயக்காய் போட்டு தேய்ச்சி குளித்தா நல்லாயிருக்கும்.